உடலில் எப்படி தீய வினைகள் தெரியும்? எனக்கு எனக்கு எதிராக நடக்கும் தீய வினைகளை என்னுடைய உடல் எப்படி காட்டி கொடுக்கும், என் சாமி எப்படி எனக்கு காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நான் ஒரு சாமியாடி, தெய்வத்தின் மேல் பேரன்பு கொண்டு நேசிக்கிற பெருமை, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன், சத்தியமான வழியில நானும் நிக்கணும்னு நினைக்கிறவன். ஆனா எனக்கு எதிராக கண்ணுக்கு தெரியாத ஒரு திசையில எனக்கு நிறைய ஒரு தீய வினைகள். எது மாதிரி தீய வினைகள் அப்படின்னா, பில்லியா, சூனியமா, செய்வினையா, ஏவலா, காத்தா, கருப்பா, அச்சாட்டமா, அசலாட்டமா, திட்டு மரப்பாடா, இது மாதிரி ஏதாவது எனக்கு நடந்துச்சு அப்படின்னா இந்த உடல்ல இருக்கிற சாமி எப்படி காட்டி கொடுக்கும்? அதை தான் இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, சாமியை சுமக்கிற சாமியாடிகள் சாதாரண பெருமக்கள் அல்ல. சாமி தொட்ட கணம் அவர்கள் சக்தியுடைய பெருமக்கள். எதையும் உணர முடியும், எதையும் கணிக்க முடியும், எந்த ஒரு ஆபத்திலிருந்து நம்மளை பாதுகாக்க முடியும், ஆபத்துல இருக்கிற பெருமக்களை காத்து கொடுக்க முடியும், நிற்க முடியும். அப்படிங்கிறதுனாலதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிகுறிகளை உங்களுக்கு இது மாதிரியான அறிகுறிகள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில ஒரு தீய வினைகள் நடக்குது அப்படின்னு நாம அறிஞ்சுக்கலாம். இது எல்லாருக்கும் பொருந்தாது. நம்ம அனுமானமா நாமளா அனுமானிச்சு நமக்கு ஒரு சில பிரம்மைகளை உருவாக்கி அப்படி இருக்கிற பெருமக்களுக்கு இது பொருந்தாது. நிஜமா உடல்ல உணர்றீங்க, இது மாதிரியான நிலையில நீங்க இருந்தால் இத இந்த பதிவு, இந்த அறிகுறிகள் உங்களுக்கு பொருந்தும். நீங்க அதை சரி செய்து கொள்ள முடியும். சரிங்க, நான் இருக்கேன், நான் ஒரு சாமியாடி, எனக்கு எதிராக ஒரு தீய வினைகள் நடக்குது அப்படின்னா எது மாதிரி தீய வினைகள் நடக்குது? நான் போறேன், சாமி ஆடுறேன், சாமி வரணும்னு நான் எதிர்பார்க்கல, அந்த சாமி வந்துடுது, என்னை எறியாம வந்துடுது. வந்த சாமி ஊக்கமா நிக்குது, பேசுது, உண்மையா இருக்கு. ஒரு சில சக்திகளை, யுக்திகளை, செயல்பாடுகளை, வீரத்தை எல்லாத்தையும் கொடுக்குது. ஆனா அதை முடக்கணும், என்கிட்ட அந்த சாமி பேசக்கூடாது அப்படின்னு ஒரு சில வினைகள் எனக்கு எதிராக அங்க நடந்துச்சு அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள் என் உடல்ல காட்டும்? அதான் முதல்ல நம்ம பார்க்க போறோம். என் மேல இருக்க சாமியை பேச விடக்கூடாது அப்படின்னா ஒரு செயல் அங்க நடக்குது, ஒரு செயல் அங்க நடக்க போகுது அப்படின்னா என்னுடைய உடல் எப்படி ஒரு மாதிரியா, ஒரு உளமாட்டமா, இரவு நேரத்துல நான் தூங்க போனேன் அப்படின்னா தூக்கம் வராது, தூக்கம் வராதுங்க. வயிறு முட்டை சாப்பிட்டாலும் எனக்கு தூக்கம் வராது. அந்த சாமி என்னை தூங்க விடாது. ஏன் அப்படின்னா, இது உனக்கு இப்ப நடக்க போகுது, நடக்குது அப்படிங்கிறதுனால என்னைய என் உடம்புல இருக்க சாமியே என்னுடைய நிலைய எப்படி ஒரு மாதிரியான ஒரு கோபத்தையும், இந்த சொல்லுவாங்கல்ல ஒரு வெறுப்பு எனக்குள்ள உருவாகுற மாதிரி, அது மாதிரியான வெறுப்பையும், யார் மேலையும் யாரை பார்த்தாலும் அவங்ககிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுகிற மாதிரி எனக்குள்ள ஒரு உக்கிரத்தை, ஒரு ஆக்ரோஷத்தை எனக்கு அந்த நேரத்துல எனக்கு காட்டி கொடுக்கும். அப்ப நான் இருக்கேன் அப்படின்னா என்னை சுத்தி இருக்க எல்லா மக்கள்கிட்டையும் நான் எரிஞ்சு எரிஞ்சு விழுவேன். அவங்க சொல்றதை நான் கேட்க மாட்டேன். நான் தனிப்பட்டு என்னுடைய கோபதாபத்தோடு அவங்க கிட்ட பெற்ற குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தைகிட்ட கூட என்னுடைய கோபத்தை நான் வெளிப்படுத்துவேன். ஏன் நான் அப்படி இருந்திருக்கவே மாட்டேன். ஆனா எனக்குள்ள அந்த மாற்றம் இருக்கும். அதுதான் அந்த இடத்துல முதல் அறிகுறி. நல்லா புரிஞ்சுக்கிறணும் அறிவு முன்பர்கள், சாமியாடி பெருமக்களே. உண்மையா நீதியா நிக்கிற பெருமக்க, எதுக்கும் வளைஞ்சு கொடுக்காம சத்தியமான வழியில நிக்கிற பெருமக்களுக்கு காலத்துக்கும் போராட்டம் தான் மிஞ்சம். அந்த போராட்டத்துல போராடி வெல்லணும். எல்லா போராட்டத்துக்கும் நம்ம கூட நம்ம சாமி நிற்கும். அப்ப என் மேல இருக்கிற சாமி என் கூட பேசக்கூடாது அப்படின்னு ஒரு மறிப்பு அந்த இடத்துல ஏற்படும் போது என்னுடைய உடல்ல இது போன்று என்னை சுற்றி நடக்கும். என்னுடைய கணவராக இருந்தாலும், மனைவியா இருந்தாலும், பெற்ற தாயாக இருந்தாலும், பிள்ளையாக இருந்தாலும், ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு என்னுடைய அந்த தனிப்பட்ட அந்த தோற்றத்தை அவங்களால உணர முடியும். அதுதான் அறிகுறி. என் உடல்ல தான் காட்டி கொடுக்கும். என்னை நிதானமா இருக்க விடாது. என்னுடைய மனசு அப்படியே ஏதோ ஒண்ணு தேடும், கோபம் வரும். யாரை பார்த்தாலும் அவங்ககிட்ட கத்தி பேசணுங்கிற ஒரு எனக்குள்ள ஒரு சில மாற்றங்கள் உடல்ல ஏற்படும். இதுதான் முதல் அறிகுறி. சரி, இது தெரியுது, அப்ப நம்ம என்ன பண்ணணும்? சரிங்க, இந்த மாதிரி என் உடம்புல தெரியுது, அப்ப நான் அதை எப்படி சரி பண்ண முடியும்? எனக்குள்ள ஏதோ ஒரு மாற்றம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நான் அதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, ஒரு எலுமிச்சங்கனி இல்லைன்னா ஒரு பூசணி இல்லையா ஒரு ஊமத்தங்காயில நாம சரி பண்ணிடலாம். நம்மளை சுத்தி, நம்ம சாமியை சுத்தி வெளியே அடிச்சோம் அப்படின்னா அதனுடைய தாக்கம் குறைஞ்சிரும். நாம சாதாரண மக்க அதை தானங்க செய்ய முடியும். மாந்திரீக தாந்திரீகத்துக்கு எதிராக நாம போய் சண்டை போட முடியுமா? முடியாது. நம்ம சாமி நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு செஞ்சு கொடுத்தது சத்தியமான வழிதான். அதுலதான் நம்ம சரி பண்ணணும். இல்லைன்னா அந்த கஷ்டத்தை நாம அனுபவிப்போம். சரி, இது ஒண்ணு. சரிங்க, இது இல்லாம என்னுடைய தெய்வத்தையே அந்த இடத்துல கட்டணும்னு சொல்லுவாங்கல்ல. சாமியை யாராலையும் கட்ட முடியாது. ஆனா அந்த ஒரு முயற்சி அந்த இடத்துல மேற்கொள்ளும் போது அந்த சாமியாடிக்கு ஒரு சில அறிகுறிகளை காட்டி கொடுக்கும். எப்படி என் உடல்ல வர்ற சாமிய பேச விடாம தெய்வ சக்திய முடக்கணும் கட்டணும் அப்படிங்கிற பட்சத்துல என்னுடைய உடல், என் உடல்ல அந்த சாமியாடி பெருமக்கள் உடல்ல காட்டி கொடுக்கும். எது மாதிரி காட்டி கொடுக்கும்? கை கால் வாய் அசைக்க முடியாம, தூங்கி இருந்தாலும் எழ முடியாம, ஏதோ நல்லா கயத்தை வச்சு இறுக்கி கட்டி என்னைய போட்டா எப்படி இருப்பேன், அது மாதிரி என்னுடைய உடல்ல காட்டும். என்னுடைய உடல்ல காட்டுங்க. அப்ப அப்ப நாம உணரணும், அது என்னுடைய உடலை முடக்கவா இல்லை, என் மேல இருக்கிற சாமிய, எனக்குள்ள இருக்கிற தெய்வத்தை, அதனுடைய சக்திய வெளிப்படுத்தாம இது போன்ற ஒரு செயல் நடக்குது அப்படிங்கிறத சாமி அந்த உடல்ல அந்த வாகனத்துல காட்டி கொடுத்துரும். நிறைய சாமியாடி ஒரு மக்களுக்கு நடந்துரும். அப்ப என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அது மாதிரி நேரத்துல எந்திரிக்க முடியாது. கட்டு கட்டுனா எப்படி கட்ட உடைக்க முடியுமா? எந்திரிக்க முடியாது. என்ன பண்ண முடியும் அப்படின்னா, இந்த உடலைத்தான் கட்ட முடியுமே தவிர என்னுடைய ஆள் மனசை, என்னுடைய உள்ளத்தை கட்ட முடியாது. அப்ப என்னுடைய உள்ளம் பரிபூரணமா என் மேல வர்ற சாமியவோ அல்லது என்னைய காத்து நிற்கிற ஒரு சில இஷ்ட தெய்வங்களவோ அல்லது நான் விரும்பி வணங்குற ஒரு சில தெய்வங்களோட பெயர்களை என்னுடைய நாவுல, என்னுடைய மனசுல, என்னுடைய ஆள் மனசுல அந்த தெய்வங்களை உச்சரிக்கும் போது அந்த தெய்வங்களின் துணையால, அந்த தெய்வ சக்தியால எனக்கு ஏற்படுகிற அந்த உடல்ல இருக்கிற அந்த கட்டு, கை அசைக்க முடியாம, கால் அசைக்க முடியாம, எழ முடியாம, பேச முடியாம, வாய் திறக்க முடியாம இருக்கிற அந்த கட்டு உடைக்கப்படும். நான் எழுவேன். இது இதுதான் இதுக்கு தீர்வு. சரிங்க. இது இல்லாம குலசாமியோட எல்லையே மாற்ற மாற்றம் நடக்குது. நான் வணங்குற குலசாமியோட எல்லையில ஒரு சில தீய சக்திகள் எப்படி அந்த தெய்வத்தையே அபகரிக்கணும், அந்த தெய்வத்தையே தன்னுடைய வசப்படுத்தணும், அந்த தெய்வ எல்லையில அந்த தெய்வத்தை பேச விடாம, அந்த எல்லையில இருக்கிற மக்களை ஒண்ணு சேர விடாம சீர்குலைக்கணும் அப்படின்னு ஒரு சதி ஏற்பட்டுச்சு அப்படின்னா எனக்கு எப்படி தெரியும்? சாமியாடி வரும் மக்கள் எதுக்குன்னு ஒரு சில மக்கள் காரணம் கேடுவேன். போவோம், சாமி ஆடுவோம், அதனுடைய ஆயுதத்தை எடுத்து ஆடுவோம், நாலு பேருக்கு அருள்வாக்கு சொல்லுவோங்கிறது மட்டும் சாமியாடிகளோட பொறுப்பு இல்லைங்க. அந்த எல்லையில அந்த தெய்வத்துக்கு எதுவெல்லாம் நடக்குதோ எல்லாம் அந்த சாமியாடி வரும் மக்களுக்கு தெரியும், உணர்த்தி கொடுக்காதான் வாகனம். என் சாமி என்னை தொற்றுச்சுன்னு வைங்களேன், என் சாமி எனக்குள்ள சரிபாதி நிற்கும். அப்ப எனக்கு எது நடந்தாலும் என் சாமிக்கு பாதிக்கும், அந்த சாமிக்கு எது நடந்தாலும் எனக்கு பாதிக்கும். அப்ப அந்த எல்லையில, அந்த தெய்வம் இருக்கிற எல்லையில இது மாதிரியான அந்த எல்லையில இருக்க தெய்வங்களை வசப்படுத்தணும், அந்த எல்லையவே பேச விடக்கூடாதுன்னு ஒரு யாரும் செய்யக்கூடாத ஒரு செயல் அங்க நடக்குது அப்படின்னா எப்படி தெரியுமா காட்டி கொடுக்க அந்த சாமியாடி ஒரு மக்களுக்கு? கனவு. எது மாதிரி கனவு? ஒரு சின்ன ஒரு கனவை உதாரணமா சொல்லி காட்டுறேன். இதே மாதிரி ஒரு எல்லையில நடக்குது. அந்த சாமியாடி என்ன பண்றாரு, கனவுல கதர்றார், கண்ணீர் விட்டு கதர்றார், அழுகிறார். ஏன்னா அந்த இடத்துல சாமி இல்லை, கோவிலே இல்லை, எல்லையே இல்லை. ஐயோ என் சாமி இருந்த இடம் இங்கதானே இருந்துச்சு, என் சாமியை காணாமே, என்னுடைய தெய்வத்தை காணாமே, ஆதியிலிருந்து இப்ப வரைக்கும் நாங்க வணங்கி வந்த இந்த எல்லையில இவ்வளவு ஒரு மாற்றம் நடந்திருக்கே, என் தெய்வத்தை காணாமேன்னு அப்படியே கதறி கதறி துடிக்கிறாரு. கூட இருக்க ஒருத்தர் வர்றாரு. வந்து, ஏய் என்ன எதுக்கு பாப்பா வந்து அழுதுகிட்டு இருக்க? ஐயா என் சாமி, என் எல்லை, என் குலசாமி இங்கதாயா இருந்துச்சு, காணாமையா, எல்லாமே வேற மாதிரி இருக்கு, என் கோவில் இந்த இடத்துல இல்லை, கோவில் வீடு மாதிரி இருக்கு, அது வேற பெயர்ல இருக்கு, அதனுடைய வேற தோற்றத்துல இருக்கு, ஐயா என் குலசாமியோட எல்லை எங்கன்னு தெரியல ஐயான்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்றாரு, இங்க வா அப்படின்னு அவருடைய பின்னாடி இருக்கிற பிறங்கை சட்டை சட்டைக்கு பின்னாடி கையை பிடிச்சி இழுத்துட்டு போய் போ அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல கனவு. இப்ப இது மாதிரியான, இப்ப நான் சொன்னது ஒரு உதாரணம் தான். நான் இருக்கிற எல்லையில என்னை காக்கிற சாமி அந்த குலதெய்வத்துக்கே இது மாதிரியான ஒரு நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா சாதாரண மனுஷங்க இது ஏன் இதெல்லாம் இதெல்லாம் அறிவோம் நண்பர்களுக்கு எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இதெல்லாம் நடக்காதுன்னு நம்ம சொல்லிட முடியாதுங்க, சொல்லிட முடியாது. மற்ற தெய்வங்களுக்கு பொருந்துமே தவிர குலதெய்வங்களுக்கு இது பொருந்தாது. ஏன் அப்படின்னா குலசாமி இல்லை அப்படிங்கிறது அந்த குலதெய்வம் மனுஷன் மேல நின்று நிகரா நடக்கிற எல்லாத்தையும் சரிபாதியா பகிர்ந்து ஆளோட ஆளா ஒண்ணுக்கு ஒன்னா நின்று எல்லா மக்களையும் பாதுகாத்து அனுசரிச்சு அந்த உறவுகளை மேம்படுத்தி காத்து நிற்கிற அந்த தெய்வம் இது போன்ற ஒரு சில இடையூறுகள்லாம் நடக்கும். சரிங்க, இது மாதிரி இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, இதுக்கு தீர்வு மனுஷன் நம்மளால இதை சரி பண்ண முடியாது. குலசாமி எல்லையே அந்த இடத்துல இல்லை அப்படின்னா அந்த சாமி ஒரு சாங்கியத்தை ஒரு யுக்தியை அந்த சாமியாடிகளுக்குள்ள கொடுக்கும், உதயமாகும். அந்த சாமியாடி அந்த இடத்துல அதை செய்வார், அதை சரி பண்ணுவார். சரி, அதை பத்தி நம்ம விரிவா பேச வேணாம், அதெல்லாம் ரகசியம், குல தெய்வ ரகசியம். எல்லாத்தையும் பொது வழியில நம்ம பேசிட முடியாது. ஏன்னா இது தெய்வ சக்தி சம்பந்தப்பட்டது, உயிர் சம்பந்தப்பட்டது, உணர்வு சம்பந்தப்பட்டது. சரிங்க, அப்ப வேற எது மாதிரி தெரியும், உடல்ல எப்படி காட்டி கொடுக்கும் அப்படின்னா, ஒரு சாமியாடி இருக்காங்க, அந்த சாமியாடி இருக்கிறதுனால வேற எந்த ஒரு செயலுமே செய்ய முடியல. அந்த சாமியாடி இருக்கிறதுனால சுத்தி இருக்கிற மக்க, தவறான எண்ணங்கள் கொண்ட மக்க அவங்க மனசுல நினைக்கிறத செயல்படுத்த முடியல. அந்த சாமியாடி இருக்கிறதுனால அவங்க மனசுல நினைக்கிற எதையுமே அவங்களால நிறைவேற்ற முடியல. அப்ப அந்த சாமியாடி எல்லாத்துக்கும் அவங்களுக்கு ஒரு தடையா நிக்கிறாங்க. ஏன்னா அவங்க சரியா செய்யப்பா, செஞ்சா சரியா செய்ய, உண்மை யாரு, நீதி யாரு, தெய்வத்தை மலவோல நம்பு, தப்பு செய்யாத, தப்புக்கு துணை போகாத, இந்த காரியம் நம்ம கோவிலுக்கு ஆகாது, இந்த இது செஞ்சா நம்ம தெய்வத்துக்கு ஏற்காது, இது நம்ம பிள்ளைகளுக்கு பிரச்சனை ஆகும்னு எல்லாத்தையும் அந்த இடத்துல சொல்றாங்க. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு சில பேரு இந்த சாமியாடி இருக்கிறதுனால தானப்பா நம்ம நினைக்கிறத சரி பண்ண முடியல, அப்ப இந்த சாமியாடியை நம்ம காலி பண்ணிட்டா சரியாகும்ல அப்படின்னு என்ன பண்றாங்க, அந்த சாமியாடியோட உயிருக்கு, அந்த தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடிய அவர்கள் உயிரவே பறிபோகிற ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில செயல்கள்ல ஈடுபடுறாங்க. அது மாதிரி நேரத்துல எது மாதிரி அறிகுறிகள் தெரியும் அப்படின்னா, இதெல்லாம் யாருக்கும் நடக்கக்கூடாதுங்க, இதெல்லாம் யாருக்கும் நடக்கக்கூடாது. இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல நடக்குது, அதனால இதை சொல்றேன். சரி, நான் தான் அந்த சாமியாடின்னு வைங்களேன், என்னைய அழிக்கணும், என்னைய காலி பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்துல எப்படி சொல்றது அப்படின்னா, எனக்கு என்னைய முதல்ல உடனே என்னைய காலி பண்ணிட முடியாது. என்னைய முதல்ல உளவியலா என்னைய சிதைக்கணும். அப்ப என்னுடைய வயசுக்கு, நான் ஆணா இருந்தேன், நான் பெண்ணா இருந்தேன், என்னுடைய வயசுக்கேற்ப நான் வந்து எப்படி இருக்கேன் அப்படின்னா, என்னுடைய என்னுடைய நான் எதுல நான் பலவீனமா இருக்கேன், போதையிலையா, அல்லது சூது விளையாட்டுலையா, அல்லது குடியிலையா, அல்லது மது மாது காமம் இது மாதிரியான செயல்கள்லையா, அல்லது இந்த இது போன்று சீட்டு விளையாட்டு, இது போன்று சொத்தை பறி கொடுக்க, இது மாதிரியான என்னை பலவீனப்படுத்தும் எல்லாம் முதல்ல எனக்கு நடக்கும். அறிவு நண்பர்கள் கவனமா கவனிங்க. ஒரு சில சாமியாடி வரும் மக்கள் இது மாதிரி சிக்கி தவிப்பாங்க. இது மாதிரியான ஒரு சூழல்ல இருந்து மீண்டு வர முடியாது. ஒரு யதார்த்தமா குடியிலிருந்து மீண்டு வர முடியாது, அதே இந்த காமத்திலிருந்து மீண்டு வர முடியாது, அதே சமயம் குடும்பத்துல அந்த கோபத்திலிருந்து மீண்டு வர முடியாது, சொத்து பறிபோகும், பண விரயமாகும். இது எல்லாம் ஆரம்ப கட்டம்தான். அந்த என்னை இருக்கேன்னா என்னைய சாக்கணும் அப்படின்னா எனக்கு இதெல்லாமே நடக்கும். அப்ப இது எல்லாமே எனக்கு நடக்க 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 எனக்கு உளவியலா மாற்றம் வரும். அப்ப ஒரு காலகட்டம் வரும்போது நான் எப்போது என்னைய இழந்து நான் நிற்கிறேனோ அப்போது என்னுடைய தெய்வம் என்னை விட்டு விலகுற கணம் எனக்கு பேராபத்து வரும். ஒரே ஒரு உண்மையான நிகழ்வு சொல்றேன் அறிவு நண்பர்களுக்கு. இதே மாதிரி ஒரு சாமியாடி இருக்காரு. அந்த சாமியாடியை சாய்க்கணும். அந்த சாமியாடி மேல தெய்வம் பரிபூரணமா பேசுது. அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, அந்த சாமியாடிய சாய்க்க, அந்த சாமியாடிய வீழ்த்த ஒரு சில தீய சக்திகளோட உதவியோட அந்த தெய்வம் இருக்கிற எல்லையிலேயே ஒரு சில காவுகளை கொடுத்து, அந்த காவுகள் கொடுத்து அந்த காவுகள் கொடுக்கிறது மட்டுமல்லாம ஒரு சில மாந்திரிக தாந்திரியங்களை திணிச்சு ஒரு சில பொருள் அந்த இடத்துல அந்த எல்லையில இறக்கும் போது, அந்த எல்லையில அந்த பொருளை விதைக்கும் போது அந்த இடத்துல அந்த சாமி வந்து அந்த சாமியாடி அங்கனையே சுருண்டு கீழே விழுகிறார். கண்ணு முன்னாடியே கீழே விழுகிறார். உண்மையா நடந்ததுங்க. அடுத்து ஆறு மாசத்துல அவரு அவர் அவர் இறந்துட்டார். அவர் இந்த வாழ்க்கையை விட்டு பிரிஞ்சிட்டார். இதெல்லாம் இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பெருமக்கள் எல்லா காலகட்டங்கள்லையும் சரியான சத்தியமான பாதையில நாம நின்னோம் அப்படின்னா நம்ம சாமி முன்னக்கூடியே நமக்கு ஏதாவது ஒரு நிகழ்வுகளை காட்டி நம்மளை பாதுகாத்துறோம், நம்மளை சரி பண்ணிரும். அப்படி நாம சரியா இல்லை, நாம போன போக்குல தெய்வத்தின் சத்தியமான வழியில இல்லாம இது போன்ற தீய வினைகளுக்கு உடன்பட்டு பழி பாவ பில்லி சூனியம் செய் இது போன்ற ஏவல்களை அது போன்ற தீய சக்திகளை நாமளும் செஞ்சோம் அப்படின்னா இந்த நிலை ஏற்படும். அதனால சொல்றேன். சரிங்க, இது வந்து அந்த தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடிய வீழ்த்தணும். சரி, இது இல்லாம வேற என்ன உடல்ல காட்டி கொடுக்கும்? நான் ஒரு சாமியாடியா இருக்கேன், இது இல்லாம எனக்கு வேற என்ன எனக்கு காட்டி கொடுக்கும்? நான் இருக்கேன்னா நான் நிறைய என்கிட்ட பணம் இருக்கு, அந்த பணத்தை அந்த பணத்தால எனக்கு நிறைய ஒரு நல்ல ஒரு கல்வி இருக்கு, அந்த கல்விக்கு ஏற்ற தொழில் இருக்கு, அந்த சம்பாத்தியம் இருக்கு. அதனால நான் என்ன பண்றேன், என்னால முடிஞ்ச நான் உதவியை செய்யறேன். அப்ப இதை தடுக்கணும், என்னுடைய செல்வாக்கியத்தை குறைக்கணும், நான் செய்யற தொழிலை முடக்கணும் அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகளை காட்டி கொடுக்கும் அப்படிங்கிற பட்சத்துல என்னுடைய தொழில் மேல இருக்கிற ஆர்வம் குறையும், என்னுடைய தொழில்ல நான் செய்யற நேர்த்தி குறையும், என்னுடைய தொழில்ல நான் முன்னைக்கு இப்ப எப்படி சொல்றது அப்படின்னு நிறைய கெட்ட பெயர்களை நான் தொழில் செய்யற இடத்துல நான் வாங்குவேன். இதெல்லாம் அறிகுறிங்க. தெய்வத்தை சுமக்கிற பெருமக்களுக்கு தான் சொல்றேன், சாதாரண மக்களுக்கு இது பொருந்தாது. அப்ப இது போல் இது இது போன்ற பட்சங்கள்ல நாம் அதை உணர்ந்து அதை நாம் முன்னக்கூடியே நாம இது சரியில்லையே அப்படின்னு நாம சரி பண்ணணுங்கிறதுக்காக தான் இதை நான் சொல்ல வர்றேன். அறிவோம் நண்பர்களுக்கு ஏன் இருக்கிறத உடைச்சி எல்லா விஷயங்களையும் நான் பேசுறேன் அப்படின்னா, இன்றைய காலகட்டங்கள்ல நாம இப்படியெல்லாம் இருந்தா தான் நம்ம மேல வர்ற தெய்வ சக்தியை ஊக்கமா உற்சாகமா வலிமைப்படுத்த முடியும். அந்த தெய்வத்தால எல்லா மக்களுக்கும் நன்மை கிடைக்க செய்ய முடியும். நமக்கும் நன்மை கிடைக்கணும், நம்ம குடும்பம் குட்டி எல்லாரும் நல்லா இருக்க முடியும். அதுக்கு நாம நம்மளை நம்ம சாமி காட்டி கொடுக்குற அசரீதிகளை, நம்ம சாமி நம்ம கிட்ட பேசுறதை நாம புரிஞ்சு கொண்டு நம்ம முன்னக்கூடியே நம்மளை பாதுகாக்கணுங்கிறதுக்காக தான் இத்தனை நான் சொல்லி வர்றேன். ஏதோ அந்த பதிவை போட்டு இந்த மக்களை பார்க்குறாங்க அதனால அப்படிங்கிற அந்த ஒரு நிலையில நான் எதையுமே சொல்ல ஆசைப்படலை. அந்த நோக்கத்துல இந்த அறிவோம் இந்த யூடியூப் தளம் இணையதளம் உருவாக்கப்படவும் இல்லை. நிறைய வழிகளையும் வேதனைகளையும் தெய்வமே தெய்வத்தின் தெய்வத்தோட நிலையும் இது மற்ற இடங்களிலும் நடக்கும், அதை தடுக்கணும், மற்ற மக்களை காக்கணும், தெய்வத்தோட சக்தியை உயர்த்தணும், அந்த தெய்வத்தை வலிமைப்படுத்தணும், குல தெய்வத்தை பத்தி நாம புரிஞ்சுக்கிறணும், குல தெய்வத்தை அதனுடைய மேன்மையை நாம எல்லாரும் புரிஞ்சுக்கிறணுங்கிற நல்ல நோக்கத்துலதான் இந்த அறிவோம் இணையதளம் இயங்கி வருது. அதனால சொல்றேன், அறிவோம் நண்பர்களுக்கு சொல்றேன், சாமியாடி பெருமக்களுக்கு சொல்றேன், நீங்க சாமியாடியா இருக்கீங்க, குலதெய்வத்தின் மேல பேரன்பு கொண்டு நிக்க நிக்கிறீங்க அப்படின்னா, இது மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு காட்டுச்சு அப்படின்னா அதை உடனுக்குடனே சரி செய்ய முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. என்னப்பா ஒண்ணுமே தெரியல, இப்படி தெரியுதே என்னன்னு உங்க சாமியை பரிபூரணமா நினைச்சு மண்டியை போட்டு ஒரு சூடத்தை பொருத்தி நீங்க உங்க சாமியை நல்லா முழுக்க நீங்க நினைச்சீங்கனாலும் உங்க சாமி ஒரு கணம் இத இதுக்கு இது மருந்தப்பா, இதுக்கு இதை செய்யப்பா அப்படிங்கிற மாதிரி பனி போல விலக்கி கொடுக்கிற சாங்கியங்களை யுக்திகளை உங்ககிட்ட உங்களை வச்சு அந்த சாமி சரி பண்ணி சரி செஞ்சுக்கிறோம். அது ஒரு எலுமிச்சங்கனியா இருக்கும், ஒரு சின்ன சூடமா இருக்கும், ஒரு சின்ன விபூதியா இருக்கும், ஒரு சின்ன ஊமத்தங்காயா இருக்கும், இல்லைன்னா ஒரு திஷ்டி பூசணியா இருக்கும், இல்லை அப்படின்னா ஒரு நெய் விளக்கா இருக்கும், இல்லைன்னா ஒரு இழுப்பு எண்ணெய் விளக்கா இருக்கும், இல்லை அப்படின்னா ஒரு சூடம், ஒரு பச்சை ஒரு உப்பு, ஒரு மிளகா வத்த பச்சை மிளகாய், இது மாதிரியான நம்மை சுற்றி இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம சாமி நம்மளை சரி செஞ்சுக்கிறோம். அதனால இது மாதிரியான அறிகுறிகள் தெரிகிற அந்த மக்களுக்கு தான் இன்னைக்கு இந்த பதிவு. அதனால யாரும் நம்மளை நாம எப்படி சரி பண்ணணும், நம்ம சாமி நம்ம கிட்ட எப்படி பேசுது, நம்ம சாமி நம்ம கிட்ட எப்படி உணர்த்தி காட்டுதுங்கிறதான் இந்த பதிவின் மூலமா எல்லா பெருமக்களுக்கும், சாமியாடி பெருமக்களுக்கும், குலதெய்வத்தை நேசிக்கிற பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.